அன்பான மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியா வந்துட்டு நேற்றுக்கு நைட்டு என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. நான் வந்து நான் இன்னைக்கு காலையில் பதினோரு மணிக்கு லைவ் வரேன், நிறைய பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதை வந்து இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, லைவ் வந்து காலையில் வர பதினோரு மணிக்கு வரல, நான் வந்து ஈவினிங் ஒம்பது மணிக்கு வரேன் அப்படி, நைட் ஒம்பது மணிக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, அவங்க வந்து எல்லாருமே பிஸியாக இருப்பாங்க, அந்த டைமில் நம்ம வேணாம், கூப்பிட வேண்டாம், லைவ் வர வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து ஈவினிங் வரேன் அப்படின்னு, நைட் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களே தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ ஏன் சேஞ்ச் பண்ணேன்றதை வந்து சொல்லியிருக்காங்க. எல்லோரும் பிஸியாக இருப்பாங்க, அதனால் வந்து பே ஃப்ரீயாக பேச முடியாது அப்படிங்கிறதால வந்து அவங்க வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நைட்டுன்றது நல்லது தான், எல்லாருமே ரிலாக்ஸாக இருப்பாங்க, எல்லாருமே லைவ் பார்க்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது இல்லையா? அதனால் வந்து அவங்க சேஞ்ச் பண்ணியிருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இன்றைக்கி ஷூட்டிங் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லி தெரில. இன்றைக்கி இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா நேற்று பயங்கர டயர்டாக இருப்பாங்க எல்லாருமே வந்துட்டு. அதனால் நேற்று டயர்டாக இருந்ததுனால இன்றைக்கி வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தான் சான்ஸ் நிறைய இருக்குது. அதனால் வந்து லைவ் வந்து வரமாட் லைவ் வர்றதுக்கு வந்து அவங்க ஈவினிங் நைட் வச்சிடுறேன் ஒம்பது மணிக்கு அப்படின்னு சொல்லி, பிஎம் ஒம்பது மணிக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுவும் கரெக்டு தான். ஏன் அப்படின்னா எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு போயிருப்பாங்க, அதனால் வந்து நைட்டுனா பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறது தான். ஃபேன்ஸ் சைட்லேருந்தும் நிறைய கமெண்ட்ஸ் பார்க்க முடியுது. அவங்களும் இதை ஓகேன்னு தான் சொல்கிறாங்க. காலையிலலாம் கூட எல்லாருமே வந்து அதை இதாக எடுத்து இருந்திருப்பாங்க. அதனால் பரவாயில்ல, சூப்பர் தான். கண்டிப்பாக நைட்டு ஒம்பது மணிக்கு லைவ் வராங்க கா காவேரி அப்படிங்கிறது.